கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, குரோதி வருடம், ஆனி மாதம் எட்டாம் திருநாள், முலா நட்சத்திரம், Dhanushu ராசி, பௌர்ணமி திதி. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம், கிருத்திய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போகிறது மனசுக்கு நிம்மதி தரும். மூலா நட்சத்திரம் என்றால் ஞான மோட்சகாரகன்னு சொல்லக்கூடிய கேத்துவுடைய நட்சத்திரம். கேது இன்றைய நாள் ஹஸ்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஹஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொலைதூர பிரயாணங்கள், திடீர் பிரயாணங்கள், சின்ன சின்ன சங்குடங்கள், சங்கோஜங்கள், அதே மாதிரி நிறைய பேருக்கு எண்ணங்கள் ஓரளவுக்கு தப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள், அதாவது நெகட்டிவ் திங்கிங்னு சொல்லுவோம்ல, அது இன்றைய நாள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். விநாயகரை வழிபாடு பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். கேது நின்ற நட்சத்திரம் சந்திரன் தொடர்பு ஏற்படும் பொழுது ரொம்ப முக்கியமாக மூத்த பெண்களுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கலில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். எல்லாத்துலேயுமே நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அவச அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுக்கும் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறது நல்லது. மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் நிறம் பிரவுன் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஏழாம் இடம்ங்கிறது கலத்தரஸ்தானம். ஏழாம் இடம்னா கலத்தரஸ்தானம் மட்டும் கிடையாது. நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள், நீங்கள் நேரில் பார்க்கக்கூடிய நபர்கள் ஒரு மாதிரி சைக்காலஜிக்கல் இம்பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க.
அதுமாதிரி கொடுக்கல் வாங்கல்லாம் நிறையா டக்கு டக்குன்னு கோவப்படுறது, டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்தை வந்து செயல்படுத்தாமல் இருக்கிறது, தேவையில்லாமல் இஷ்யூஸ் க்ரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகளில் கவனம், வயிறு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், கவனம் தேவை. விநாயகர் வழிபாடு, உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம்ங்கிறது பேசிக்கலாக ருணம், ரோகம், சத்ருஸ்தானத்தை குறிக்கும். அதில் வயிறு உபாதைகள், ஃபுட் பாய்சனிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், கடனுடைய தொல்லைகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, வேலையாட்களுடைய சுமை ரொம்ப அதிகமாக இருக்கிறது, யாரை நம்பி இருக்கோமோ அவனே வந்து நம்ம மேலே போட்டி போடுற மாதிரியும் பொறாமைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள், கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனக்கவலை, மனக்லேசம், ரொம்ப அதிகமான இன்ட்ராஸ்பெக்ஷன், பாட்டு மாதிரி விஷயங்கள் அதிகமான ஈடுபாடு, அது தெய்வ தெய்வீகம் தெய்வீகம் சார்ந்த விஷயங்கள், கடவுள் பாட்டு, அதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்றைய நாள் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். இது எதுக்கு நடக்குது, ஏன் நடக்குதுங்கிற திங்கிங் இன்றைய நாள் கெப்பாசிட்டி அதிகரிக்கக்கூடிய நாள். கொஞ்சம் டென்ஷனாக இருந்தாலும் இன்றைய நாள் குழந்தைகளுடைய ஆரோக்கியம், குழந்தைங்க மேலே அதிகபட்சமான பாசம் காட்டுவது நன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள் சொன்னால் இன்றைய நாள் வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது ரெண்டாவது, ரகசியமாக எந்த விஷயத்தை பண்ணாலும் இன்றைய நாள் சக்ஸஸ் கொடுக்கும். ரகசியம் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, யார்கிட்ட வேணால் சொல்லலான்னா அதை சொதப்புற மாதிரியும் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை பத்து பேர்கிட்ட போய் சொல்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்தையுமே நீங்கள் வெளியே சொல்லாமல் இருக்கிறது நல்லது. எந்த விதமான கோபதாபங்கள் இருந்தாலும் சரி, இன்றைய நாள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மனசில் இருக்கிறது எல்லாமே எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு விரும்பக்கூடாது. அதை மட்டும் இன்றைய நாள் புரிஞ்சால் போகிறோம், நல்லா இருப்பீங்க. துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனக்கவலைகள், மனக்லேசங்கள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனோதிடம், தன்னம்பிக்கை இருக்கணும். இன்றைய நாள் எதுவாக இருந்தாலும் சரி தொண்டை உபாதைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, சற்று கவனமாக இருக்கணும். பயணங்களில் சிறுதூர பிரயாணங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. டக்குன்னு எந்த முடிவும் எடுத்து ஒரு லெவலுக்கு வராமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் ராஜராஜேஸ்வரி தாயாரை வழிபாடு செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் கலர் போட்டு போகிறது நல்லது. ஃபேமிலிக்குள்ளே சில விஷயங்கள் நீங்கள் பேசாமல் இருக்கிறது நல்லது. செலவுகள் கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பத்து பேருக்கு உதவக்கூடிய ஒரு நேச்சர் இன்றைய நாள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற மனப்பான்மை உருவாகும். முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறது நல்லது.
Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு புதிய விஷயங்களை கையாளக்கூடிய சக்தி பிறக்கும். ஏன்னா கேது நின்ற நட்சத்திரம் சந்திரனாக இருக்கும் பொழுது அதி விரைவான சிந்தனைகள், வேறு மொழி, வேறு மதம், வேறு இனம், வேறு பாஷைகள், ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள், இதெல்லாம் தான் இன்றைய நாள் முழுக்க முழுக்க ஓடும். வேலைகளில் ஒரு கன்ஃபியூஷன், வேலைகளில் ஒரு பிரச்சனை, இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சற்று கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு செலவுகள் சற்று கட்டுக்கடங்காமல் இருப்பதான வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த செலவு ஏன் செலவுன்னெலாம் தெரியாது. ஆனால் இந்த நாள் விரயஸ்தானம் ஆக்டிவேட்டாக இருக்கிறனால அது வந்து பிரயாணங்களுக்காக செலவு, நம்பிக்கை இல்லாத தன்மைக்காக செலவு, பாவம் என்று பார்த்து பல பேருக்கு செய்கிறது, லாஸ்ட்டில் அவங்களே நமக்கு டிஸ்டர்ப் பண்ணுற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம் ஆக்டிவ் இருக்கிறதுனால வேறு மொழி பேசக்கூடிய மூத்த பெண்கள் மூலியமாக ராசி ஆதாயம். நிறைய விஷயங்களில் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் உங்களால் செய்ய முடியுங்கிற சக்தி வேணும். புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும், மேன்மையை கொடுக்கும். பிரயாணத்தை இன்றைய நாள் எதுவாக இருந்தாலும் சரி கவனமாக செல்வது நல்லது. நண்பர்களை நம்பாமல் இருப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே சிரமப்பட்டு ஒரு காரியத்தை செய்கிற மாதிரி வரும். அவ்வளோ ஈஸியாக எதுவுமே எடுத்தோமா வந்ததா அப்படிங்கிற மாதிரி இருக்காது. ரெண்டாவது, உங்கள் லைஃப்பில் இன்றைய நாள் வந்து வேலைகளில் ரொம்ப அதிகமான ஒரு கோபம், அதிகமான ஒரு ஆக்ரோஷம், டென்ஷன்லாம் இருக்கும். அது ஒரு சில விஷயங்களில் டக்குன்னு டென்ஷனாக இருந்தனால உங்கள் மனசில் இருக்கிற என்ன என்ன இருக்குன்னு வெளியே தெரிஞ்சிடும். எமோஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நாள்னு சொல்லலாம். அவன் உணர்ச்சி வசப்படாமல் உணர்ச்சிக்கு நீங்கள் மயங்காமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா அதுக்கான ச தேவையில்லாமல் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கிறது, நிறைய வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது அப்படின்னு பார்த்தா முதல் ராசி லக்னம் Viruchigam, ரெண்டாவது Meenam, மூணாவது Kadagam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.